மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. மாறுவோம், மாற்றுவோம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. திரள்வோம், திரள்வோம், திருச்சியில் திரள்வோம், தீந்தமிழ் இனத்தீரே.
Delta Weatherman Hemachandar வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். பிப்ரவரி 18, 2026 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில நம்ம தெற்கு மத்திய வங்கக்கடல்ல உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி குறித்தும் அதன் தாக்கம் தமிழகத்துல எப்படி இருக்க போகிறது என்பது குறித்தும் தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். வானிலை அமைப்பை பொறுத்தளவிற்கு தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதிகளில் நீடித்து வருகிறது. இந்த தாழ்வு பகுதி அடுத்த 24 மணி நேரத்தில் தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று மேலும் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இலங்கை மற்றும் தமிழக கடற்கரை நோக்கி அடுத்த 72 மணி நேரத்திற்கு நகரும்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா பிப்ரவரி 21ஆம் தேதி தமிழக கடற்கரை அருகே வரும். அதன் பிறகு வளிமண்டலத்தின் மேலடுக்குகள்ல நிலவக்கூடிய மேற்கு காற்றுனால மீண்டும் கடல் பகுதி நோக்கியே நகரக்கூடும்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி பார்த்தா இந்த தாழ்வு பகுதி அதிகபட்சமாக தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியா மட்டும்தான் வலுப்பெற போகுது. காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ புயலாகவோ மாறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே போல இது தமிழக கடற்கரை நோக்கி நகர்ந்து வந்தாலும் இது தமிழகத்திற்கு அருகே வந்து மீண்டும் கடல் பகுதி நோக்கியே திரும்பி சென்றுவிடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக தமிழகத்தில் வானிலையில என்ன மாதிரியான தாக்கம் இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம முன்பே கூறியது போல பிப்ரவரி 20ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்தில் வறண்ட வானிலை தான் தொடரும். பகல் நேரத்துல வெயிலும் இரவு நேரத்துல பனிப்பொழிவும் குளிரும் தொடர்ந்து காணப்படும். பிப்ரவரி 21, 22, 23 ஆகிய 3 நாட்கள் மட்டும் மழை வானிலை திரும்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதில் குறிப்பாக பிப்ரவரி 21 இரவு 22 அதிகாலை நேரத்துல சற்று பரவலான மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள்ல தான் மழை வாய்ப்பை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பாக தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள் எந்தெந்த மாவட்டங்கள்னா வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் காவிரி டெல்டா மாவட்டங்கள், தென்கடலோர மாவட்டங்கள்ல பிப்ரவரி 21, 22 ஆகிய 2 நாட்கள் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா நம்ம காவிரி டெல்டா மாவட்டங்களான கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல பிப்ரவரி 21ஆம் தேதி பரவலாக பல இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஓரிரு இடங்கள்ல கடலோர பகுதிகளில் கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே போல வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய விழுப்புரம், ராணிப்பேட்டை, வேலூர் போன்ற மாவட்டங்கள்ல பிப்ரவரி 21, 22 ஆகிய தேதிகள்ல பல இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்கள்ல சற்றே கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. தென் மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல 21 இரவு 22ஆம் தேதியில கடலோர பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழையும் ஓரிரு இடங்கள்ல சற்றே கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. 22ஆம் தேதி பார்த்தோம்னா வளிமண்டலத்தின் மேலடுக்குகள்ல மேற்கு காற்றும் கீழடுக்குகள்ல கிழக்கு காற்றும் சந்திக்கும் நிகழ்வுனால உள் மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவு மாவட்டம் முழுவதும் பரவலாக பெய்யாது. அதே போல கனமழை என்பது ஓரிரு இடங்கள்ல மட்டும்தான் இருக்கும். ஏன்னா இது நமக்கு வந்து குளிர்காலம் மாசி மாதத்துல மழை என்பதே மிகவும் அரிதான ஒன்று. அதே போல பெருவாரியாக தற்போது மழை வந்து எதிர்பார்க்கக்கூடியதோ இல்ல தேவையோ கிடையாது. ஏன்னா அறுவடை பணிகள் வந்து முழு வீச்சுல நடந்துட்டு இருக்கு. அது வட மாவட்டங்களாக இருக்கட்டும் அல்லது காவிரி டெல்டா மாவட்டங்களாக இருக்கட்டும். இதன் காரணமா வரக்கூடிய மழையில அறுவடை பணிகளை வந்து மிகவும் எச்சரிக்கையாக மேற்கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுது. விவசாயிகளை பொறுத்தளவிற்கு 20ஆம் தேதி வரைக்கும் உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள்ல அனைத்து விதமான தானியங்களுமே அறுவடை பணிகளை தொடரலாம். 20ஆம் தேதி இரவுக்குள்ளாக அறுவடை செய்த தானியங்களை மழைச்சாரல் படாதவாறு பத்திரப்படுத்தி வைக்க வேண்டியது அவசியம். கடலோர மாவட்டங்கள்ல சம்பா, தாளடி நெல் தானியங்கள் மட்டுமல்லாது மேற்கு மாவட்டங்கள்ல இந்த வெங்காயம், பருத்தி, மக்காச்சோளம் போன்றவை அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகளும் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா இந்த வெங்காயம் எல்லாம் ஒரு லேசான மிதமான மழை பதிவானாலே பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமா அறுவடை பணிகளை 20ஆம் தேதி வரைக்கும் நீங்க தொடரலாம். ஆனால் அந்த அறுவடை செய்த தானியங்களை பத்திரப்படுத்துவது மிகவும் அவசியம். அதன் பிறகு முன்னெச்சரிக்கை மற்றும் பாதுகாப்பு கருதி நமக்கு மழை இடையூறுல மாட்டிக்கொள்ளாமல் இருக்கணும், அறுவடை பணிகள்ல சிரமம் ஏற்படக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டு பிப்ரவரி 21, 22, 23 ஆகிய 3 நாட்கள் அறுவடை பணிகளை ஒத்திவைப்பது நல்லது. குறிப்பாக காவிரி டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்ட விவசாயிகள் அறுவடை பணிகளை கண்டிப்பாக ஒத்திவைக்கணும். உள் மாவட்டங்கள்ல இந்த வெங்காயம், மக்காச்சோளம், பருத்தி போன்றவையும் அறுவடை பணிகளை ஒத்திவைப்பது நல்லதுதான். அதே போல மீண்டும் பார்த்தோம்னா பிப்ரவரி 24ஆம் தேதி முதல் வறண்ட வானிலை தமிழகத்தில் திரும்ப இருக்கு. இந்த வறண்ட வானிலையில் வெப்பத்தின் தாக்கமும் படிப்படியாக அதிகரிக்கும், கோடை தொடங்கும், பனிப்பொழிவு வெகுவாக குறைய இருக்கு. அதன் காரணமா பிப்ரவரி 24 முதல் மார்ச் மத்திய பகுதி 20ஆம் தேதி வரைக்கும் தங்களுக்கு அறுவடைக்கு அனைத்து விவசாயிகளுக்கும் மிக சாதகமான வானிலை திரும்ப இருக்கு. அதன் காரணமாக இந்த 3 நாட்கள் மட்டும் மழை இடையூறு இருக்கும். அந்த மழை இடையூறை கடந்து விட்டால் நமக்கு வந்து எந்தவித அறுவடை இடையூறும் பிரச்சனையும் இருக்காது. அதே போல நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இது பெரிய கனமழையோ மிக கனமழையோ அதீத கனமழையெல்லாம் கிடையாது. சாதாரண மழை வானிலை. இந்த பனிப்பொழிவு அதிகரித்து காணப்படுவது பனிப்பொழிவு விலகி கோடை காலம் தொடங்க இருக்கு. அதற்காக ஒரு வானிலை மாற்றத்திற்காக ஒரு 3 நாட்கள் மட்டும் மழை வானிலை திரும்ப இருக்கு. இந்த மழை வானிலையை விவசாயிகள் எளிதாக வந்து எதிர்கொள்ள முடியும் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா சமீப காலமாகவே தொடர்ச்சியாக அறுவடை காலங்கள்ல பெருமழையை நம்ம பார்த்துட்டோம். இந்த மழைப்பொழிவையும் நம்ம எளிதாக கடந்து வருவோம். 20ஆம் தேதி இரவு வரைக்கும் நீங்க அறுவடை செய்யலாம். அறுவடை செய்த தானியங்களை பத்திரப்படுத்தலாம். 21, 22, 23 ஆகிய 3 நாட்கள் மட்டும் அறுவடைக்கு வந்து இடைவெளி கொடுங்க. 24 முதல் உங்களுக்கு சாதகமான வானிலை. இந்த 3 நாட்கள்லையும் குறிப்பா 21, 22 நாட்கள் கூடுதல் எச்சரிக்கை தேவை. காவிரி டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகமே இந்த அறுவடை பணிகள்ல சற்று கவனமா இருப்பது நல்லது. மீனவர்களை பொறுத்தளவிற்கு 21, 22 ஆகிய 2 நாட்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லாமல் இருப்பது நல்லது. தாழ்வு பகுதியாக இருந்தாலும் கடல் பகுதியில் சூறைக்காற்று வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வடக்கு வடகிழக்கு திசையிலிருந்து கடல் பகுதியில காற்றின் வேகம் 40 முதல் 50 கிலோமீட்டர் வரைக்கும் செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. இதுதான் தற்போதைய நிலையில வானிலை எதிர்பார்ப்பு மற்றும் வானிலை அறிக்கை. அடுத்த கட்ட அறிக்கையாக நம்ம வந்து கோடை காலம் குறித்தான விரிவான அறிக்கை விரைவில் பதிவிடுகிறேன். நன்றி. இணைந்திருங்கள் Delta Weatherman வானிலை ஊடகத்துடன்.